இந்தியன் கபடி டீம் இருக்கான், இந்தியன் டென்னிஸ் டீம் இருக்கிறான். இவங்க பல வருஷமாக பாகிஸ்தானில் போய் ஆடிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பாலிடிக்ஸ் பிரச்சனையும் வரலையா? அரசியல் காரணங்கள் இல்லையா? அரசியல் குறுக்கீடு இல்லையா? இந்தியன் கவர்மெண்ட் அதை மட்டும் எப்படி அனுமதிக்கிறான்? ஏன் அவன் இந்தியாக்காரன் இல்லையா? வெளிநாட்டில் இருந்தால் போய் விளையாடுறாங்க, அவன் இந்தியாக்காரன் தானே. அப்போ அவனுக்கு மட்டும் இல்லாத அரசியல் குறுக்கீடு இந்தியன் கிரிக்கெட் அணிக்கு மட்டும் எப்படி வந்தது? பாதுகாப்பு தான் காரணம்னா மற்ற நாடுகள் போய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆடிட்டு வர்றாங்களே, அது எப்படி சாத்தியம்? நான் ஓப்பனாகவே பேசுகிறேங்க, நான் இந்தியன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் நியாயம் எங்கே இருக்கோ அங்கே பேசணும். உண்மையாகவே இவங்க செய்கிறதுலாம் நியாயத்துக்கு புறம்பான செயல் தான்.
He picks it up and the charge.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் SK. 2025 champions trophy Pakistan host பண்ண போகிறாங்க. இதை வச்சு தான் ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்குது. இந்தியா வழக்கம் போல் நாங்கள் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஆட பாகிஸ்தானுக்கு வரமாட்டோம், எங்களுக்கு வந்து ஹைப்ரிட் மாடலில் ஸ்ரீலங்காலேயோ இல்லை துபாயிலேயோ எங்கள் போட்டிகளை மட்டும் நடத்தணும் அப்படின்னு ஒரு திரியை பற்ற வைக்க பிரச்சனை நீர் பூத்த நெருப்பாக அப்படி விஸ்வரூபம் எடுத்து போய்கிட்டே இருக்குங்க. பாகிஸ்தான்காரன் கொந்தளிச்சிட்டாங்க. ஆனால் எங்களெல்லாம் பார்த்தா இழிச்சா வாங்கி மாதிரி தெரியுதா இல்லை எப்படி தெரியுது? ஏற்கனவே வந்து இந்த பிரச்சனை வந்துச்சு. சரி, நீங்கள் சொல்கிறத கேட்டு ஹைப்ரிட் மாடலில் ஆசிய கப்பை நடத்தணும், உங்கள் நாட்டில் நடந்த போட்டியிலையும் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். இப்போது நான் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நீங்கள் வந்து கலந்துக்க முடியாதுன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எங்களுடைய கிரிக்கெட் அமைப்பே எங்கள் நாட்டில் நடத்துகிற போட்டினால சில வருவாய்கள் கிடைக்கும், அதை நம்பி தான் எங்கள் கிரிக்கெட் போர்டு இருக்குது. நீ வந்து இதில் வரமாட்டேன்னு சொல்கிறது எந்த விதத்துலையும் நியாயமே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக அதில் உள்ள பாகிஸ்தான் அதிகாரி ஒரு ஆள் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். இந்த முறை எந்த காம்ப்ரமைஸும் நாங்கள் பண்ணிக்க மாட்டோம், இந்தியா வந்து இங்கே வந்து ஆடித்தான் ஆகணும், அப்படி ஆடலைன்னாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, வேறு நாட்டில் நாங்கள் போட்டியை நடத்த மாட்டோம், அதில் நாங்கள் திட்டவட்டமாக உறுதியாக இருக்கிறோம், ஏற்கனவே எக்கச்சக்க டைம் நாங்கள் இறங்கி போயிட்டோம், இந்த முறை நீங்கள் நினைக்கிறது நடக்காது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அதிகாரி ஒரு திரியை கொளுத்தி போட இப்போ ஐசிசி மண்டே பிச்சுக்கிட்டு இருக்கான். வேர்ல்டுலேயே அதிக ரசிகர்களை கொண்ட ரெண்டு அணி, ஒன்று இந்தியா, இன்னொன்று பாகிஸ்தான். இவங்க ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக இருக்கும்போது காமனாக உள்ள அமைப்பான ஐசிசி என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் இப்போ இதில் வந்து இந்தியா இந்த போட்டியில் கலந்துக்காது அப்படின்னாலும் அதில் ஒரு பிரச்சனை. ஏன்னா ஒளிபரப்பு உரிமை, விளம்பர வருவாய், இது ஃபுல்லாக டோட்டலாகவே இந்தியாவை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதனால் இந்தியாவை தவிர்த்தும் இந்த போட்டியை நடத்த முடியாது. பாகிஸ்தான் பிடிவாதம் பிடிக்கிறதுனால அவன் கண்ட்ரியில் தான் இதை நடத்தி ஆகணும் அப்படிங்கிறனால இப்போ ஐசிசி வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு கிடக்குறான், என்ன செய்யறதுன்னு. சரி, இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பேசுகிறோம், நம்மளுடைய மனநிலை என்ன அப்படின்னா, நம்ம இந்தியனாகவே இருந்தாலும் நியாயமான விஷயத்தை பேசணுங்க. தவறு யார் செஞ்சாலும் தவறு தான். நியாயமில்லாத விஷயத்தை யார் செஞ்சாலும் அதை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அவன் வந்து எல்லா வகையிலையும் இறங்கி வந்துட்டான். சரி, இப்போ இந்தியா போகாததுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டு காரணம் மெயினாக சொல்கிறாங்க. இப்போ இதுலேயுமே வந்து பாகிஸ்தான் கடைசியாக என்ன சொன்னால், உன்னுடைய கவர்மெண்ட் அனுமதிக்காதுன்னு நீ சொல்கிற, அதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அப்படி உன் கவர்மெண்ட் அனுமதிக்காது அப்படிங்கிற வந்து ஒரு ரிட்டர்னில் எழுதி நீ ஐசிசிட்ட கொடு. நாங்கள் என்ன நினைக்கிறோம், இந்த இந்தியன் கிரிக்கெட் போர்டு தான் இந்த வேலையை செய்யுதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நீ உன் கவர்மெண்ட்டுன்னு உன் கவர்மெண்ட் மேலே தூக்கி போடுற. அப்படியா இருந்தால் நீ ரிட்டர்னில் அதை எழுதி வந்து ஐசிசிட்ட கொடு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேச வந்துட்டாங்க. சரி, இப்போ இந்தியன் தரப்புலேருந்து இதுக்கு பாகிஸ்தான் போகாததுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, பாதுகாப்பு பிரச்சனைங்கிறாங்க. பாகிஸ்தானில் வந்து எங்கள் வீரர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அதனால் நாங்கள் அனுப்பலைங்கிறாங்க. சரிப்பா, மற்ற நாடுகள்லாம் போகிறான்ல, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லா நாடுகளும் போகிறான், பல வருஷமாக போகிறான், போய் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆடி எந்த பிரச்சனையும் இல்லாமல் திரும்பி வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உனக்கு மட்டும் எப்படி பாதுகாப்பு பிரச்சனை இருக்கும்? இதை எப்படி வந்து சொல்கிற காரணத்தை எப்படி நம்ப முடியும்? அப்போ இது வந்து ரீசனாக இருக்க முடியாது ஒன்று. ரெண்டாவது, எங்களுடைய கவர்மெண்ட் அனுமதிக்காது, இது வந்து பாலிடிக்ஸ் அரசியல் சார்ந்த பிரச்சனைங்கிறதுனால நாங்கள் போய் பாகிஸ்தானில் விளையாட வந்து இந்தியன் கவர்மெண்ட் அனுமதிக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. சரி, அரசியல் காரணம் சொல்கிறீல, உன்னுடைய இதே பேசுவோம். இப்போது இந்தியன் கபடி டீம் இருக்கான், இந்தியன் டென்னிஸ் டீம் இருக்கிறான். இவங்க பல வருஷமாக பாகிஸ்தானில் போய் ஆடிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த டீம்லாம் அங்கே போய் ஆடிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த பாலிடிக்ஸ் பிரச்சனையும் வரலையா? அரசியல் காரணங்கள் இல்லையா? அரசியல் குறுக்கீடு இல்லையா? இந்தியன் கவர்மெண்ட் அதை மட்டும் எப்படி அனுமதிக்கிறான்? ஏன் அவன் இந்தியாக்காரன் இல்லையா? வெளிநாட்டில் இருந்தால் போய் விளையாடுறாங்க, அவன் இந்தியாக்காரன் தானே. அப்போ அவனுக்கு மட்டும் இல்லாத அரசியல் குறுக்கீடு இந்தியன் கிரிக்கெட் அணிக்கு மட்டும் எப்படி வந்தது அப்படின்னு தான் கேட்குறோம். அப்போ இந்த காரணத்தையும் நம்ம காரணமாக எடுத்துக்க முடியாது. பாதுகாப்பு பிரச்சனைக்கு இல்லை, இந்த அரசியல் குறுக்கீடுனா இந்தியாவுடைய மற்ற அணிகள் போய் விளையாடுறாங்க. அப்போ உன்னுடைய உள்நோக்கம் என்ன? அப்போ உன்னுடைய உள்நோக்கம் பாகிஸ்தான் கிரிக்கெட் அமைப்பு வந்து வளரக்கூடாது, அவங்க வந்து சம்பாத்தியம் பண்ணக்கூடாது, அவங்க எப்பவுமே காலகாலத்துக்கு அடிமட்டத்தெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் உன்னுடைய எண்ண ஓட்டம், உன்னுடைய சிந்தனை. இதை வந்து நான் ஓப்பனாகவே பேசுகிறேங்க, நான் இந்தியன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் நியாயம் எங்கே இருக்கோ அங்கே பேசணும். உண்மையாகவே இவங்க செய்கிறதுலாம் நியாயத்துக்கு புறம்பான செயல் தான். அவன் எந்த அளவுக்கு இறங்கி வந்துட்டான், அவன் வந்து விளையாட வர்றான், உனக்கு பாதுகாப்பு கொடுக்குறான், எல்லா வேலையும் செய்கிறேங்கிறான். நீ வந்து போக மாட்டேன்னு சொல்கிறதுல எந்த வித அர்த்தமும் கிடையாது. அவன் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கிரவுண்டையெல்லாம் புதுப்பிச்சு அதுக்காண்டி எக்கச்சக்கமாக செலவு பண்ணி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறான். இப்போ போய் நீ வரல அப்படின்னா உண்மையாகவே இது வந்து எந்த காரணமும் இல்லாமல் புறக்கணிக்கிறது மாதிரி தான். அவங்களுடைய கிரிக்கெட் அமைப்பை வளர விடாமல் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய இந்திய கிரிக்கெட் அமைப்போட நோக்கமாக நான் நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் பின்னூட்டங்களை சொல்லுங்கள். எது நியாயம், எது நியாயம் இல்லாத விஷயம் அப்படிங்கிறத வந்து உங்கள் பார்வைக்கே விட்டுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.